மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. மங்கள விளக்கேற்றல் நிகழ்வினை தொடங்கும் வகையில் எமது மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த மங்கள விளக்கேற்றல் நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு கோவில் பொரதிவு ஸ்ரீ கண்ணகி அம்பாள் ஆலயத்தின் பிரதம குரு திரு கே நீலாம்பரம் ஐயா அவர்களை முதலாவது சுடரினை மிளிர வைக்குமாறு வேண்டி நிற்கின்றோம். நன்றி. அடுத்த சுடரினை எமது போரதீவுப்பற்று பிரதேச செயலகத்தின் மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய செயலாளர் திரு என் ரங்கநாதன் ஐயா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். மங்கள விளக்கை ஏற்றிய பிரதேச செயலாளர் அவர்களுக்கு நன்றியை கூறி அடுத்த மங்கள விளக்கினை சுடர வைக்குமாறு மட்ட அடுத்த மங்கள விளக்கினை சுடர வைக்குமாறு சிறப்பு அதிதியாக நாங்கள் அழைத்த களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் பொது முகாமையாளர் டாக்டர் என் சத்ய சாகரன் ஐயா அவர்களை மங்கள விளக்கினை சுடர வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். மிளிர் வைப்பதற்காக சமாதான நீதவானும் மற்றும் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தலைவருமான திருவாளர் கே குமாரநாயகம் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு வேண்டுகின்றோம். அடுத்த மங்கள சுடரினை ஏற்றி வைக்குமாறு நாங்கள் அழைப்பது சமாதான நீதவான் திருவாளர் கே தணிகாசலம் அவர்களை இங்கு வருகை தந்து அடுத்த மங்கள சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
அடுத்த சுடரினை நிர்வகிப்பதற்கு இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தின் முன்னாள் தலைவர் திரு ஜே ஜெயக்குமார் அவர்களை இங்கு வருகை தந்து மங்கள சுடரினை மிளிர வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றுவதற்காக எமது நகை உரிமையாளர் திருவாளர் திருப்பரம் அண்ணா அவர்களை இங்கு வருகை தந்து இந்த மங்கள சுடரினை மிளிர வைக்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். அருள் ஜுவல்லரி உரிமையாளர் திருவாளர் கே திருப்பரம் அண்ணா அவர்களை வந்து இந்த மங்கள சுடரினை ஏற்றி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த மங்கள விளக்கேற்று நிகழ்வு இத்துடன் இறுதி நிறைவு பெறுகின்றது. அடுத்த நிகழ்வாக எமது கழகத்திலிருந்து பல விளையாட்டுகளிலும் பல நிகழ்வுகளிலும் பங்கு பெற்று தனது மங்கள விளக்கினை தொடர்ந்து இறைவணக்கம் இடம்பெற இருக்கின்றது. இறைவணக்கத்தினை ஜசானா அவர்களை இறைவணக்கம் செலுத்துமாறு அன்போடு வேண்டுகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவரன்றடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயினும் மனத்தும் மறுவி நின்றகலார், வாயினும் மனத்தும் மறுவி நின்றகலார் மாண்பினர் காண்பலர் வேட. நோயிலும் பிணியும் தொழிலர்பால் நீக்கி நுழைதரு நூலினர் ஞாலம். கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த, கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் இலகுலாவியன் நிர்மல்கி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். வாழ்முகில் வளாது பெய்க வலிவலம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க குறைவில்லா துயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கநோங்க மற்றவன் வேள்வி மல்க வேண்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நமோ பார்வதி பதே, ஓம் நமோ பார்வதி பதே, ஓம் நமோ பார்வதி பதே. தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னானுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இறை வணக்கத்தினை செலுத்திய செல்விக்கு நன்றியை கூறி, இதுவரை காலமும் எமது விளையாட்டு கழகத்திலிருந்து விளையாடி பல சாதனைகளை படைத்து தங்களது இன் உயிர்களை தியாகம் செய்த அந்த வீரர்களின் ஞாபகார்த்தமாக எல்லோரும் எழுந்து நின்று ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். நன்றி. அடுத்த நிகழ்வாக வரவேற்புரை இடம்பெற இருக்கின்றது. வரவேற்பு உரையினை உரையாற்றுவதற்காக தங்கேந்திர தங்கேந்திரன் ஜஸ்மிதா அவர்களை இவ்விடம் அழைக்கின்றோம்.
Good afternoon, everyone. I am very happy to see all who present our Rural Cultural Sports Festival of our Youth Awakening Association Arts and Sports Club. Our club passed thirty-four years and we celebrated the blooming Sinhala Tamil New Year. Therefore, our club organized the Rural Cultural Sports Festival. Firstly, we warmly welcome to our chief guest, Divisional Secretary of the Poradivu Patru, D S Office, Mister S. Ranganathan sir. And also, I am very happy to welcome our village-born persons, Doctor N. Satya Thagaran sir, Kaluwanchikudy Hospital, Mister R. Jivananda Raja sir, Deputy Education Director, Planning Pattiruppu Zone, And Mister P. Mayuran sir, lecturer of the Vavuniya University, and Doctor K. Ramesh, M O H officer, and also I welcome to our special guest, Mister J. Joy, police officer, and I welcome to our principals, Kovil Paripalana Sabha members, clergy, presidents of the club, teachers, non-academic staff and club members. I heartily welcome to all and enjoy our sports festival. Thank you.
வரவேற்பு உரையை நிகழ்த்திய தங்கேந்திரன் சஸ்மிதா அவர்களுக்கு நன்றியை கூறி அடுத்ததாக வரவேற்பு நடனம் இடம்பெற இருக்கின்றது. வரவேற்பு நடனம் இதோ.
The next event is welcome dance by our club members.
வரவேற்பு நடனத்தினை நடத்திய சிறுமிகளுக்கு நன்றி.
What a beautiful and wonderful dance. Thank you everyone.
அடுத்த நிகழ்வாக தலைமை உரை இடம்பெற இருக்கின்றது. தலைமை உரையினை உரையாற்றுவதற்காக இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டு கழகத்தின் தலைவர் திருவாளர் சுந்தரலிங்கம் பாஸ்கரன் அதிபர் அவர்களும் எமது கழக தலைவருமாகிய அவரை இவ்விடம் அன்போடு அழைக்கின்றோம்.
Next event is keynote address by Honorable President of our club, Mister Bhaskaran sir. Sir, please come on the stage.
முதலில் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை பணிந்தவனாக கோவில்போரதீவு இளைஞர் ஒன்றிய கலை விளையாட்டுக் கழகமானது தன்னுடைய முப்பத்தி நான்காவது ஆண்டு அகவையினை சிறப்பிக்கும் முகமாகவும் மலர்ந்துள்ள சித்திரை புத்தாண்டினை சிறப்பிக்கும் முகமாகவும் ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற கிராமிய கலாச்சார விளையாட்டு விழாவிலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வருகை தந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பிரதேசத்தின் நிலை அறிந்து இந்த பிரதேசத்தினை உயர்த்த வேண்டும் என்கின்ற ஒரே மனதோடு தன்னுடைய கடமைக்கு மேலாக சேவை மனப்பாங்கோடு சேவையாற்றிக் கொண்டிருக்கின்ற தன்னிகரில்லா தலைவன் என்றெல்லாம் சிறப்பித்து போற்றப்படக்கூடிய வகையிலே கடமை புரிந்து கொண்டிருக்கும் போரதீவுப்பற்று பிரதேசத்தின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பிரதேச செயலாளர் திருவாளர் எஸ் ரங்கநாதன் சார் அவர்களே, அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்வானதை மேலும் சிறப்படைவதற்காக இந்த இடத்திலே இந்த மேடையிலே அமர்ந்திருந்து இந்த நிகழ்வினை எல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர்களான இந்த போரதீவு மண் ஈன்றெடுத்த புதல்வர்களாக இங்கு வீட்டிலிருந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்யசாகரன் ஐயா அவர்களே, அதே போன்று பட்டிருப்பு கல்வி வலயத்தின் திட்டமிடல் பிரிவின் பிரதி கல்வி பணிப்பாளர் திருவாளர் ஜீவானந்தராஜா சார் அவர்களே, வவுனியா பல்கலைக்கழகத்தின் விரிவுரை விரிவுரையாளர் தம்பி மயூரன் அவர்களே, அவர்களோடு இணைந்து இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதேச வைத்திய அதிகாரி டாக்டர் கே ரமேஷ் ஐயா அவர்களே, இவர்களை தவிர இந்த நிகழ்விலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு பிரசன்னமாயிருக்கும் அதிபர்களே, ஆசிரியர்களே, கல்வி சாரா கல்விசார் உத்தியோகஸ்தர்களே, ஆலயங்களினுடைய அறங்காவலர்களே, ஏனைய சங்கங்கள் மன்றங்களினுடைய தலைவர்களே, கழக உறுப்பினர்களே, அன்பான கிராமவாழ் உறவுகளே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே பணிந்தவனாக எங்களுடைய இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டு கழகமானது இன்றுடன் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு மேலாக தனக்கென்று ஒரு இடத்தினை தக்க வைக்க வேண்டும் என்கின்ற துணைப்பொருளோடு இந்த கிராமத்திலே ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதும் அந்த நேரத்திலேயே கல்வி கலை என்கின்ற விடயங்களை மாத்திரம் பிரதான கருப்பொருளாக கொண்டு இந்த கிராமத்திலே இருக்கின்ற கலை அம்சங்களையும் கல்வியினையும் உயர்த்த வேண்டும் என்கின்ற துணைப்பொருளோடு செயற்பட்டு இந்த கிராமவாழ் மக்கள் மத்தியில் நீங்காத இடத்தை பிடித்து செயற்பட்டு கொண்டிருந்த அந்த வேளையிலே இது ஒரு விளையாட்டு கழகமாக பரிணமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய தேவையினை இனங்கண்டு நாங்கள் குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பே அந்த அமைப்பானது இளைஞர்கள் ஒன்றிய கலை விளையாட்டு கழகம் என்று சொல்லி அந்த விளையாட்டு நிகழ்வினையும் தன்னகத்தை கொண்டு இந்த பிரதேசத்திலே வீறு நடை போட்டு ஏனைய கழகங்களோடு போட்டி போட்டு சவால்களை எல்லாம் வெற்றி கண்டு பல்வேறுபட்ட சாதனைகளை தனதாக்கி கொண்டு வருகின்றது என்றால் அது எங்களுடைய கிராமத்திலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளின் ஒத்துழைப்பு தான் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இதை தவிர எங்களுடைய கழக உறுப்பினர்கள் தற்பொழுது கடல் கடந்த நாடுகளிலே வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அவர்களது அயராத முயற்சியும் அவர்கள் வியர்வை சிந்தி உழைக்கின்ற அந்த பணத்தையும் கொண்டு நாங்கள் இந்த விளையாட்டு மைதானத்தை புனரமைத்து செய்திருக்கின்றோம். இதை தவிர அரசு நிதிகளும் எங்களுக்கு வந்து கிடைத்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் தன்னகத்தை கொண்டு செயற்பட்டு வருகின்ற போது எங்களுடைய கழகம் எதிர்காலத்திலே இந்த மாவட்டத்தில் ஒரு பேசுபொருளாக ஏனைய கழகங்களை விட ஒரு முன்னணி கழகமாக அமையும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
அந்த அளவு இந்த எங்களுடைய இளைஞர்களின் உத்வேகமும் செயற்பாடுகளும் இருந்து வருகின்றது. இங்கு என்னால் மட்டுமல்ல, எங்களுடைய கிராமம், அயல் கிராமம், இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கழக உறுப்பினர்கள் அனைவரும் அறிந்திருந்த அறியக்கூடிய ஒரு உண்மையான சம்பவமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான சிறப்புமிக்க ஒரு கழகமாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கழகம் எதிர்காலத்தில் மென்மேலும் சிறப்படைய வேண்டும். எனவே எங்களுடைய கழகத்திலே கழக வீரர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சவால்களை முறியடிப்பதற்காக நாங்கள் இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்தின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பிரதேச செயலாளர் அவர்களிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து அமையலாம் என நினைக்கின்றேன். ஒன்று, எங்களுடைய விளையாட்டுக் கழகத்தினுடைய இந்த மைதானமானது விஸ்தரிக்கப்பட வேண்டும். எங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட கழக உறுப்பினர்களையும் கிராம மக்களது ஆதரவையும் கொண்டு நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்ற இந்த விளையாட்டு மட்டுமல்லாது ஏனைய குழு விளையாட்டுகளிலும் கூட நாங்கள் அதனை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு எங்களுக்கு இந்த இடவசதி ஒரு சவாலாக காணப்பட்டு வருகின்றது. எனவே அன்றைய நாள் எங்களுக்கு இந்த மைதானம் ஒதுக்கப்படுகின்ற போது எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட அந்த அளவு இங்கு காணப்படுகின்ற இந்த குளத்தின் நீர் நிரம்பப்பட்ட இடத்திலே பதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பிரதேசத்தோடு சேர்த்து நாங்கள் மண் நிரப்புவதற்கு எங்களுக்கு எங்களுடைய வலை பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளர்கள் அனுமதியினை பெற்றுத்தர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே முதலாவது கோரிக்கையாக வினயமாக வேண்டி நிற்கின்றேன். அதே போன்று இந்த மைதானத்திற்கு அனுமதி பத்திரம் ஒன்று இல்லாதது எங்களுக்கு ஒரு பெரும் சிரமமாக இருக்கின்றது. அரசியல்வாதிகள் மூலம் அரசு நிதிகளை நாங்கள் பயன்படுத்துவதென்றால் உச்சகட்டமாக நாங்கள் அதிலே செயற்பட்டுத்தான் நாங்கள் இந்த இடத்துக்கு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. ஏனெனில் அதற்குரிய உரிமம், அதற்குரிய உறுதி பத்திரம் இல்லாதது ஒரு தடை. எனவே இந்த இரண்டு விடயங்களையும் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையினை அன்பாகவும் வினயமாகவும் பிரதேச செயலாளர் அவர்களிடம் வேண்டி வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தலைமை உரையினை நிகழ்த்தி சென்ற கழகத்தின் தலைவர் அவர்களுக்கு நன்றியை கூறி அடுத்த நிகழ்வாக அடுத்த நிகழ்வாக ஒலிம்பிக் தீபம் ஏற்றப்பட இருக்கின்றது. இந்த ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைப்பதற்கு எங்களது கழகத்தின் கலைக்குழு தலைவரும் மற்றும் விளையாட்டுக்குழு தலைவருமான கரிகரன் அவர்களையும், மன்னிக்கவும், ருசிகரன் அவர்களையும், நாகேந்திரன் சார் அவர்களையும் இந்த ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி வைப்பதற்கு விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் திருவாளர் சது அவர்களையும் அவ்விடம் சென்று இந்த ஒலிம்பிக் தீபம் ஏற்றும் நிகழ்வினை ஏற்றி வைக்குமாறு தங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
Coming event is lighting the Olympic torch will be, be start by Sadhu, Coach, Rujigaran and Nahendran sir.
கோவில்போரதீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய கலை விளையாட்டு கழகத்தின் மாபெரும் கலாச்சார விளையாட்டு விழா. இந்த விழாவின் ஒரு கட்டம் ஒலிம்பிக் தீபம் ஏற்றல். இந்த ஒலிம்பிக் தீபம் ஏற்றும் நிகழ்வினை ஒலிம்பிக் தீபம் ஏற்றும் நிகழ்வினை.